Friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேங்க, நாலு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எடுத்துக்கோங்க. ஆயில் போட்டிருக்கேன். நல்லா காஞ்சதும் சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, நிறையா போட வேண்டாம். சீரகம் போட்டோடனே நான் பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேங்க. நீங்கள் ஆப்ஷனலாக சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாங்க. நான் குயிக்காக செய்யறதுனால பெருசு போட்டுக்கிறேங்க. நல்லா வதங்கணும் ஆனியனு. ஆனியன் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக நான் உப்பு போட்டுக்கிறேன். நாலு தக்காளி போட்டிருக்கேங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். தக்காளி வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி இருக்கணும் தக்காளி சட்னிக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் அஞ்சே அஞ்சு வரமிளகாய் போட்டுக்கிறேங்க. நான் கொஞ்சம் காரம் கம்மியாக செய்கிறேங்க. கொஞ்சம் நீங்கள் காரம் அதிகமாக செய்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. காரம் நான் கரெக்டான அளவில் இந்த அளவு சொல்லியிருக்கேங்க. நான் தேங்காய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேங்க. நிறையா தேங்காய் போடக்கூடாது, நிறையா புளி போடக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகுது. இன்னும் கொஞ்சம் வறுக்கு அந்த தேங்காய் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இந்த ஸ்டேஜ்லேயே நான் என்ன கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. கருவேப்பிலை ஓரளவுக்கு நல்லா போட்டிருக்கேன். இதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது ஆறுனோடனே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. சூப்பரான ஒரு சட்னி ரெடி ஆயிரும். நான் உங்களுக்கு ஆறுனோடனே அரைச்சிட்டு காமிக்கிறேங்க.